விதைகளே பேராயுதம். இது விவசாயம் சார்ந்தது தாங்க. முக்கியமா விதைகள் எவ்வளவு முக்கியங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். முன்னெல்லாம் விவசாயம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு வாழ்வியல் முறையா தான் இருந்தது. ஒவ்வொருத்தருமே அந்த வாழ்வியல் முறைய மக்கள் நம்ம வாழ்ந்துட்டு தான் இருந்தோம். விவசாயங்கிறது தொழிலால யாருமே செய்யல. நம்ம அன்றாட வாழ்வியல் முறையில இந்த உற்பத்திங்கிறதும் ஒரு அங்கமா தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எப்போ அந்த விவசாயங்கிறது வியாபாரமா மாறுச்சோ அன்னைக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்களை இழந்துட்டோம். மரபு சார்ந்த அனைத்துமே நம்மளை விட்டு போயிடுச்சு. சோ அதெல்லாம் நம்மளால மீட்டு எடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். அதை முயற்சி பண்ணணும். நம்ம எங்க இழந்தோமோ அங்க தேடணும். ஒரு சின்ன உதாரணத்துக்கு, இது ஒரு மோதிரமோ இது ஒரு தங்கம் ஏதோ ஒரு பொருளை நம்ம இந்த இடத்துல தொலைச்சிட்டோம்னா தொலைச்ச இடத்துல தேடுறது கிடைக்குமா, இல்ல எங்கேயும் வேற பக்கம் போய் தேடினா கிடைக்குமா? எங்க தொலைச்சோமோ அங்க தேடினா தானே கிடைக்கும். அப்போ விவசாயங்கிறது நிறைய கிராமப்புறங்கள்ல நிறைய தொலைச்சிட்டோம். விவசாயம் நடந்த நிலங்கள்ல நம்ம தொலைச்சிட்டோம். அதே மாதிரிதான் விதைகளையும் அங்கதான் நம்ம தொலைச்சோம். அப்ப அது சார்ந்து தேடும்போது அங்கேயும் நமக்கு கிடைக்கும். இப்ப எங்களுடைய ஆஹ் இந்த கூட்டமைப்பு நண்பர்கள் எல்லாருமே வெவ்வேறு இடங்களுக்கு நிறைய இருசக்கர வாகனங்களை பயணம் பண்ணி விதைகளை வந்து மீட்டெடுத்தோம். நானும் ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து தொடங்கினேன் இந்த பயணத்தை. ஏன்னா அடிப்படையில நானும் விவசாய குடும்பம் தான். இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு விவசாயிகளும் இங்க இருக்கிறவங்க கூட நிறைய பேர் விவசாயம் சார்ந்து இருக்கலாம். ஒவ்வொரு விவசாயத்தினுடைய விவசாயிகளுடைய நினைப்பு எப்படி இருக்குதுன்னா, நாம நிலத்துல கஷ்டப்பட்டோம், இன்னும் நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம், நம்ம பிள்ளைங்களாவது வேறு ஏதாவது படிச்சு வேறு இடத்துல வேலை பார்த்து நல்லா சம்பாதிச்சு நல்லா இருக்கட்டும், நம்மள மாதிரி நிலத்துல கஷ்டப்படக்கூடாது அப்படித்தான் ஒவ்வொரு விவசாயியுமே நினைக்கிறாங்க. இன்னும் வரைக்கும் அதை நினைப்பும் உண்டுதான், இல்லைன்னு கிடையாது. அப்படித்தான் எங்க வீட்லயும் எங்களை படிக்க வச்சாங்க. நான் எம்பிஏ பினான்ஸ் முடிச்சு நிப்ட்ல அப்பரல் ப்ரொடக்ஷன் அண்ட் மர்ச்சன்டைசிங் முடிச்சு ஒரு சிங்கப்பூர் பையிங் ஆபீஸ்ல சீனியர் மர்ச்சன்டைசரா வேலை பார்த்துக்கிட்டு தான் இந்த பயணமும் எனக்கு ஆரம்பிச்சது. இதே மாதிரிதான் ஒவ்வொருத்தரும் நினைச்சு போறாங்க. ஒவ்வொரு விவசாயியுமே ஒவ்வொரு விவசாயியுமே தங்களுடைய பிள்ளைகள் படிச்சு இப்படி போகணும் இப்படி போகணும்னு அப்படியே நினைச்சிட்டா அப்ப நம்ம சாப்பிடுற உணவு உற்பத்தி யாரு பண்ண போறாங்க? அதே மாதிரி இங்க இருக்க ஒவ்வொருத்தருமே இப்படியே நினைச்சிட்டே போயிட்டாங்கன்னா அப்ப உற்பத்திங்கிறது இல்லாம போயிடும். அப்போ நஞ்சில்லா உணவு நமக்கு தேவைன்னா கட்டாயம் வீட்டுக்கு ஒரு விவசாயி உருவாகியே தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. நாங்கெல்லாம் ஊர் திரும்புதலுக்கு வந்துட்டோம். நாங்க எல்லாருமே படிச்சு நல்ல நல்ல வேலையில இருந்தோம். எங்க அமைப்புல இருக்கிற எல்லாரும் என்ஜினியர், நிறைய பேர் என்ஜினியர்ஸ் இருக்காங்க. எல்லாரும் வேலையை விட்டுட்டு யார் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, தற்சார்பு வாழ்வியலை நோக்கி நாங்க போனோம். தற்சார்பு ஒண்ணு மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு தீர்வு. அன்னைக்கு வந்து யாரோ உற்பத்தி பண்ணி விவசாயம் உற்பத்தி பண்ணி கொடுத்தாங்க, நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கலாங்கிற காலம்லாம் இன்னைக்கு கிடையாது. விவசாய நிலமும் குறைஞ்சிருச்சு, விவசாயிகளும் குறைஞ்சிட்டாங்க, அந்த வேலையை செய்யறதுக்கு ஆளும் கிடையாதுங்க. இதெல்லாம் நாங்க களத்துல அனுபவிச்சுட்டு இருக்க விஷயங்கள். சோ நாங்க மட்டும்தான் கீழே இறங்கி வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. பத்தாததுக்கு இந்த தகவல்கள் இது சார்ந்து மக்களுக்கு போய் சேரணும், எங்களை மாதிரி நிறைய பேர்த்த மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் நிறைய முயற்சி பண்ணிட்டு தான் நாங்க வர்றோம். ஊர் ஊரா சுத்துறோம். ஆஹ் நைட்டு பூரா மூணு நாள் ஆச்சுங்க வீட்டுக்கு போய்.
அவ்வளவு சுத்துறோம் கண்டினியூவா இந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த டைம் எல்லாம். அப்போ இவ்வளவு சுத்துறோம்னா எதுக்காக? நாங்க ஆரோக்கியமா இருக்கிறோங்க. என்னைக்கு நஞ்சில்லா உணவை தற்சார்பா நாங்களே உற்பத்தி பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சோமோ அன்னைக்குல இருந்து நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ முடிஞ்சுது. அதை களத்துல இறங்கி நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இது எங்களோட போயிடக்கூடாது, எங்களை சுத்தி இருக்கிற சமூகம். ஏன்னா அதுக்குள்ள நான் மட்டும் நல்லா இருந்துகிட்டு எல்லாரும் கஷ்டப்பட்டு இருக்கும் போது அதுல மகிழ்ச்சியா யாருக்குமே கிடைக்காதுங்க. அப்போ அந்த நுணுக்கங்கள் தெரிஞ்சு எல்லாரும் அது மாதிரி உருவாகணுங்கிறதுக்காக தான் நாங்க இவ்வளவு தூரம் எல்லாரும் ஒரு அமைப்பை போராடிட்டு இருக்கிறோம். விவசாயத்துக்கு, இயற்கை விவசாயத்துக்கு முக்கியமா மரபு சார்ந்த விதைகள் ரொம்ப முக்கியங்க. அந்தந்த மண்ணுக்குன்னு ஒவ்வொரு விதமான ரகங்கள் இருக்குது. இன்னைக்கு நெல் ரகங்கள், சிறுதானியங்கள் இதெல்லாம் நிறைய பேர் எடுத்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நெல் ஜெயராமன் ஐயாவுடைய பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் இப்ப ராஜீவ் தம்பி வந்திருக்கிறாரு. அவங்க எடுத்து அந்த அமைப்பு நல்ல நெல் ரகங்கள் எல்லாம் பரப்பி நிறைய செஞ்சுட்டு போறாங்க. அவங்களுக்குள்ள நிறைய குழுக்கள் உருவாகி நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வெறும் நெல் ரகங்களும் சிறுதானிய ரகங்களும் இருந்தா மட்டும் போதுங்களா? அப்ப அந்த ஊட்டச்சத்து மிக்க ஊட்டச்சத்து மிக்க காய்கறி ரகங்கள்ல வந்து யாருமே எடுக்கிறது இல்ல, அதை விட்டுட்டாங்க. எவ்வளவு இருக்குங்க காய்கறிகள், கிழங்கு ரகங்கள், மூலிகைகள், உணவாக நேரடியா எடுத்துக்கக்கூடிய மூலிகைகள், இது எல்லாமே இருக்கு. அப்ப இது யாருமே கவனிக்கிறது இல்ல. இந்த வெண்டைக்காயில எத்தனை ரகம் பார்த்திருப்பீங்க? வெண்டைக்காய் எத்தனை ரகம் உங்களுக்கு தெரியும்? ரெண்டு ரகம், நாலு ரகம். பசங்க உங்களுக்குலாம் ஒரு ரகம் தான் தெரியுது. இப்ப போய் பாருங்க, நாங்க டிஸ்பிளே வச்சிருக்கிறோம். மொத்தம் நாற்பத்தி நாலு வெண்டைக்காய் ரகங்கள் இருக்கு நாங்க மீட்டு எடுத்தது. இப்ப நாற்பத்தி ரெண்டு ரகத்தினுடைய குருவைகள், காய்கள் எல்லாமே நாங்க காட்சிக்கு வச்சிருக்கிறோம். அட்லீஸ்ட் போய் பாருங்க. இதெல்லாம் நம்ம இழந்துட்டோம், அழிவை நோக்கி போன ரகங்கள். இதுல ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது. அப்ப அதெல்லாம் எங்க போச்சு? அதெல்லாம் இழக்கிறோம். நீங்க எல்லாருமே பசங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. சில அதாவது ஒரு தாவரங்கிறது போட்டோசிந்தசிஸ், ஒளிச்சேர்க்கை மூலியமா உணவு வடிவில நாலு விதமான சத்துக்களை வந்து உற்பத்தி பண்ணும் இல்லைங்களா? என்னென்ன சத்து தெரியுமா இருக்கும்? நேரமின்மையால நானும் எல்லாத்தையும் சீக்கிரம் சொல்லிடுறேன், சரிங்களா? மாவு சத்து, புரதச்சத்து, கொழுப்பு சத்து, நாலாவது ஒரு சத்து உண்டு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மரபியல் ரீதியான ஒரு சத்து. அது எதுல கிடைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம விளைய வச்ச காய்கறிகள் மரபு ரக விதைகளா இருந்தால் மட்டும்தான் அந்த ஒரு விதமான சத்து கிடைக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க விவசாயம் என்பதே வாழ்வியல் முறைன்னு. அப்போ வாழ்வியல் முறையோடு நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும் நம்மளோட ஜெனரேஷன் ஜீன் வைஸ் நமக்குள்ள ஒரு நமக்குள்ள இருக்கிற திறமைகள் கடந்து போகும், கடத்த முடியும், தெரியுங்களா? கடந்து போகும், ஏத்துக்கிறீங்களா? அதே மாதிரிதான் உணவுகள்லையும் அந்த மரபியல் ரீதியான மரபு விதைகளை பயன்படுத்தி வரும்போது அதுல இருக்கக்கூடிய அந்த மரபியல் ரீதியான சத்துக்கள்ங்கிறது அது மூலியமா தான் கடத்தி நமக்கு பெற முடியும். அப்ப இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பா விதைகள் வந்து மரபு ரக விதைகளா இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். இன்னைக்கு ஒவ்வொரு கத்திரிக்காயும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு டு முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு கத்திரிக்காய் ரகங்கள் இருந்தது. அந்தந்த ஊர் மக்களுடைய உணவுக்கும் உணவுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரி சமையல் பண்ணுவாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி பல பலதரப்பட்ட காய்கறிகள் வந்து பயன்படுத்தப்பட்டது. இன்னைக்கு அப்படி இல்ல. ஒரே கத்திரிக்காய் எடுத்துக்கிறீங்க, எல்லா விதமாவும் குழம்பு பண்றீங்க. ஆனா புளிக்குழம்பு பண்றதுக்கு ஒரு கத்திரிக்காய், அவிச்சு அவியல் பண்றதுக்கு ஒரு கத்திரிக்காய், சுட்டி சாப்பிடறதுக்கு ஒரு கத்திரிக்காய், பொரியல் பண்ணி சாப்பிடறதுக்கு ஒரு கத்திரிக்காய் ரகம், எண்ணெய் கத்திரிக்காய் பண்றதுக்கு ஒரு கத்திரிக்காய் ரகம், இப்படி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான ரகங்கள் இருந்துச்சு. அப்ப அதெல்லாம் எங்க போச்சு? எதுவுமே இல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, புளிக்குழம்பு வச்சா எல்லா ஊர்லயும் ஒரே மாதிரி இருக்கு. ஆனா புளிக்குழம்பு போட்டு வச்சோம்னா ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதானே உண்மை இல்லைங்களா? ஆனா இன்னைக்கு ஏன் ஒரே மாதிரி இருக்குன்னா அந்த மரபியல் மரபு சார்ந்த இந்த ட்ரெடிஷ்னல் சமையல் முறைய கூட நம்ம அடுத்த அடுத்த சங்க அடுத்த தலைமுறைக்கு கடத்தாம இருக்கிறோம். எல்லாரும் யூடியூப பார்த்து ஒரே மாதிரி செய்யறோம். அதுதான் இன்னைக்கு நடக்குது. கிடையாது. ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு பாரம்பரியம், ஒவ்வொரு மரபு சார்ந்த எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பா நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அதே மாதிரிதான் விவசாயங்கள், இந்த விதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே தான். அப்ப இன்னைக்கு கடத்தணும்னா எப்படி பண்ண முடியும்னா கண்டிப்பா தற்சார்பு வீட்டு தோட்டம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எங்க அமைப்புல நாங்க எல்லாரும் என்ன மாதிரி விவசாயம் பண்ணாலும் சரி, தற்சார்பு வீட்டு தோட்டத்தை ரொம்ப முன்னிறுத்து பண்ணணும்னு சொல்றதுக்கு காரணம் இதுவும் தான். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் விவசாயம் சார்ந்த ஆட்களும் குறைஞ்சிட்டாங்க, விவசாயிகளும் குறைஞ்சிட்டாங்க. அப்ப நஞ்சில்லா உணவு எல்லாத்துக்கும் சாத்தியம் கண்டிப்பா ஆகும். அது எப்ப தெரியுமா ஆகும்? வீட்டுக்கு ஒரு விவசாயி உருவாகினா மட்டும்தான் அது சாத்தியம் ஆகும். வீட்டுக்கு ஒரு விவசாயமா என்னால பண்ண முடியாது, நானும் செய்ய மாட்டேன் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு நஞ்சான உணவு தான் கிடைக்கும். நஞ்சில்லா உணவு வேணும்னா கட்டாயம் வீட்டுக்கு ஒரு விவசாயம் உருவாகணும். அதுக்காக நீங்க போய் ஏக்கர் கணக்குல விவசாயம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பால்கனி இடம் இருக்கலாம், ஒரு மொட்டை மாடி இருக்கலாம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு கீரையாவது நஞ்சு இல்லாம உற்பத்தி பண்ண கண்டிப்பா முடியும். அதுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்ம பண்ணினாதான் நம்ம குழந்தைங்க செய்வாங்க. நம்ம என்னத்தை செய்யறோமோ அதைத்தான் அந்த குழந்தைங்க பாத்துட்டு இருக்கிறாங்க. நாமளும் போனை வச்சுக்கிட்டு சீரியலை பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தோம்னா நம்ம குழந்தைங்களும் அத மாதிரிதான் செய்வாங்க. ஏன் அதுக்கு நம்ம மாத்தி யோசிக்கலாம்? ஒரு நாலு பெயிண்ட் பக்கெட்டு தேவையெல்லாம் ஒரு பெயிண்ட் பக்கெட்ல அதுல நீங்க மண் கலவைகளை போட்டு, மண் கலவைனா எதை பூரா போய் மார்க்கெட்லயும் ஏதாவது ஆன்லைன் ஷாப்லயும் பாட் மிக்சிங் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. அதுக்கு கூட குப்பை மேடு சொல்லி கொடுக்கணுங்க. எனக்கு இன்ன வரைக்கும் குருநாதர் அந்த குப்பை மேடுகளும் காடுகளும் தான். அது கொடுத்து அது சொல்லி கொடுத்த பாடங்கள் எவ்வளவோ, அதுல நான் கத்துக்கிட்டது நிறைய விஷயம். அதை வச்சுதான் நான் செஞ்சு பார்த்த. என்னதான் அடிப்படையில விவசாய குடும்பமா இருந்தாலும் எனக்கு வந்து என் முன்னோர்களை விட இந்த குப்பை மேடு நிறைய கத்து கொடுத்துருக்கு. எல்லாரும் கடந்து போயிருக்கீங்க இல்லையா? குப்பை மேட்டுல ஒரு தக்காளி செடியோ ஒரு மிளகாய் செடியோ ஒரு கீரையோ தானா வந்து பாத்துருக்கீங்களா? அவங்களுக்கு யாரு போய் உரம் பார்த்து போட்டிருக்கா? யாரு குரோத் சப்ளிமெண்ட் கொடுத்தாங்க? யாரு பெஸ்ட் ரிப்பல்லண்ட் இல்ல பூச்சிக்கொல்லி யாரு தெளிச்சது? எதுவுமே இல்லாம வரல வளரலையா? அப்ப இந்த இயற்கை நமக்கு சொல்லி கொடுக்கறது மக்கு குப்பை நிறைந்த மண்ணுல எல்லாமே சிறப்பா வருங்கிறத அந்த இயற்கையே சொல்லி கொடுக்குது. அது மாதிரி ஒரு சூழலை நம்ம மண் கலவையை வச்சாலே நமக்கு போதும், நமக்கான உணவை நாம வந்து உற்பத்தி பண்ணிக்க முடியும். செஞ்சு பாருங்க, கீரையில எவ்வளவு தெளிச்சு வருது, எவ்வளவு ரசாயனங்கள் தெளிச்சு வருது, அதைத்தான் நம்ம குழந்தைக்கு கொடுக்குறோம். அட்லீஸ்ட் கீரையாவது இந்த வருஷம் கீரையை நான் வெளியில ரசாயனம் தெளிக்கப்பட்டதை வாங்க மாட்டேன் அப்படின்னு எல்லாரும் வாங்காம இருங்க. இப்ப நான் எனக்கானதை எதுவுமே வாங்குறது இல்ல. இந்த பதினேழு வருஷம் என்ன விளையுதோ அதை வச்சுட்டு நான் சமையல் பண்ணிக்கிறேன். அப்ப நஞ்சில்லாத சாப்பிடும்போது நாங்க ஆரோக்கியமா இருக்கோம். இதே மாதிரி நீங்க ஒவ்வொருத்தரும் அதே மாதிரி செஞ்சீங்கன்னா அப்போ அந்த காய்கறி தேவைகளோ அந்த உணவு தேவைகள் குறையும் இல்லைங்களா? அப்ப விவசாயம் பண்றதும் குறைவா இருக்கிறதுனால அந்த டிமாண்டை மீட் அவுட் பண்றதுக்காக வழி இல்லாமல் வெளி மாநிலங்களிலோ ஈவன் வெளிநாட்டிலேயோ வெளி ஊர்கள்ல இருந்தோ நமக்கு உணவுப் பொருள் உள்ள வருது இல்லைங்களா? அப்ப நஞ்சு தெளிச்சுதான் வரும். அங்கிருந்து இங்க கெட்டு போகாம இருக்கணும்னா நஞ்சு தெளிக்கப்படும். அதுக்கப்புறமா அவங்க சூப்பர் மார்க்கெட்ல பத்து நாள், நம்ம வீட்டு பிரிட்ஜில அஞ்சு நாள், இப்படி எல்லாம் வச்சு நம்ம சாப்பிடும் போது அதுல எந்த சத்து இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏற்கனவே ரசாயனம் தெளிக்கப்பட்டது, அதுல எந்த சத்தும் இல்லாம ஹைபிரிட் காய்கறிகளை தான் நம்ம வாங்கி சாப்பிடுறோம். என்ன கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? அப்ப இதெல்லாம் மாத்தி அமைக்கணும், இதெல்லாம் சரி சமநிலை கொண்டுட்டு வரணும்னா வீட்டுக்கு ஒரு விவசாயி உருவாகி அவனும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால முடிஞ்சதை நம்ம உற்பத்தி பண்ணிக்கிறோம். குழந்தைங்களா இருக்கிறீங்க, எல்லாரும் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? குழந்தைங்களாம் எல்லாரும் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், லாயர் ஆகணும், இப்படித்தானே எல்லாருமே சொல்றாங்க. வெரி ரேர் கேஸ் நானும் ஒரு விவசாயி ஆகணும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப நான் சொல்றேன், விவசாயம் மட்டும் நீங்க யாரும் ஆக வேண்டாம், ஆனா விவசாயியாவும் இருங்க. நீங்க என்ன வேணாலும் வேலை பாருங்க, உங்க கெரியர்ல என்ன வேணாலும் இருங்க, டாக்டரா இருங்க, லாயரா இருங்க, இல்ல என்ன வேணாலும் இருங்க, அது வேற. ஆனா ஒரு விவசாயியாவும் இருக்கணும்னு நினைங்க. விவசாயியா மட்டும் இருக்க வேண்டாம், விவசாயியாவும் இருங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நஞ்சில்லா உணவு எல்லாத்துக்குமே சாத்தியம். அதே மாதிரி இயற்கை விவசாயத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இந்த மரபு ரக விதைகளை காப்பாத்தி நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அந்த மரபு ரகம் இல்லைன்னா கண்டிப்பா இயற்கை விவசாயங்கிறது சாத்தியமே கிடையாது. இன்னைக்கு விவசாய முறைகள்ல நிறைய தவறு இருக்குது. இந்த குறிப்புகளை புரிஞ்சுக்கோங்க. இது சார்ந்து நீங்களே யோசனை பண்ணுங்க, நீங்களே சர்ச் பண்ணி பாருங்க. மறைக்கப்பட்ட நிறைய உண்மைகள் உங்களுக்கே தெரியும். எத்தனை இதுல நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். இதுக்கு பின்னாடி இருக்கிற உணவு அரசியல் பிளஸ் நம்மளுடைய விதை அரசியல் எல்லாமே புரிஞ்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் நம்ம போய் போராட வேண்டிய அவசியமே கிடையாது. யாரும் போராடாதீங்க, எதுக்காக போராடாதீங்க, சரிங்களா? ஆனால் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு விலகி நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிட்டு பயணம் பண்ணுங்க. ஏன்னா போராடுறதுக்கு நம்மள எறும்பை விட கீழே, சரிங்களா? மித்ததெல்லாம் எதிர்த்து போராடுறதுக்கு எறும்பை விட கீழே, அதெல்லாம் பார்த்தா அது நமக்கு தேவையில்லை. விலகி நம்மளுடைய வாழ்வியல் முறை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அது சார்ந்து பயணம் பண்ணுங்க. உங்க குழந்தைங்களுக்கு அதை பத்தி சொல்லி கொடுங்க. அப்ப மட்டும்தான் நஞ்சில்லா உணவு நமக்கு கிடைக்கும். நஞ்சில்லா உணவு இருந்தால் நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும். அதுக்காகவாவது செய்யுங்க. அதுக்கு முக்கிய பங்கா இருக்கக்கூடிய இந்த மரபு ரக விதையை காப்பாத்தி வைங்க. விதை இருந்தாலே போதும். விதை தான் நமக்கு பேராயுதம். அந்த விதை இருந்துட்டாலே போதும். அன்னைக்கு பாத்தீங்கன்னா விதைகளை மேல தூக்கி கோபுரத்துல வச்சு பாதுகாத்தாங்க இல்லைங்களா? எதுக்கு பாதுகா பாதுகாத்தாங்க? எத்தனை பிரச்சனை உலகம் எது அழிஞ்சாலும் சரி, அந்த கோபுரத்துல இருக்கிற நெல்மணிகள், அந்த நெல்லா இருக்கட்டும், வேற தானியங்களா இருக்கட்டும், வேற பயிர் வகைகள் எல்லா விதைகளும் மேலே பாதுகாக்கிறாங்க இல்லையா? எது அழிஞ்சு போனாலும் நாளைக்கு அந்த விதைகள் அது இருந்தால் போதும், மறுபடியும் நம்மளுடைய உணவு தேவையை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். ஏன்னா உணவுதான் முக்கியம், அப்புறம் தான் எல்லாமே. அதை பூர்த்தி செஞ்சுக்க முடியும் நம்பினாங்க பெரியோர்கள். அதை தான் வச்சாங்க, அப்படித்தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. பன்னிரெண்டு வருடத்துக்கு அப்புறம் ஒரு குடமுழுக்கு விழா நடத்தி மாத்தி வச்சாங்க விதைகளை. இதெல்லாம் காரணம் காரியம் இல்லாம செய்யல, ஒவ்வொருக்கு பின்னாடியும் அறிவியல் சார்ந்த தகவல்கள் நிறைய இருக்குது. இதெல்லாமே சொல்லிக் கொடுங்க. அப்போ விதைகளோட முக்கியத்துவம், இந்த விதைகள் பத்திரமா இருந்தாலே போதும், நமக்கான உணவை நாம உற்பத்தி பண்ணிக்கவும் முடியும். இறுதியா ஒரு சின்ன ஒரு வரலாற்று சம்பவம், ஒரு சின்ன கதையை சொல்லி நிறைவுபடுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சார்ந்த நிறைய தகவல்கள் இருக்குது, தகவல்கள் இருக்குது, நிறைய உண்மையானு சொல்லுவாங்க. ஒரு சின்ன குறிப்பு இயற்கை விவசாயம் சார்ந்து. இயற்கை விவசாயம் பொறுத்த வரைக்கும் மண்ணு பலமா இருந்தால் செடி பலமா இருக்கும். செடி பலமா இருந்தா எந்த பூச்சிகளும் அதை சாப்பிடாது, எந்த பூச்சிகளும் சாப்பிடாது, நல்ல மகசூல் கிடைக்கும். அப்போ மண்ணை பலமா வச்சுக்கிறதுக்கு சிந்திங்க. சின்ன உதாரணம், அது எப்படிடா அப்படின்னா, நம்ம என் உடம்பு என் சரீரம் பலமா நல்ல ஆரோக்கியமா நான் வச்சுக்கிட்டேன்னா, சத்து குறைபாடு இல்லாம நான் என்ன வச்சுக்கிட்டேன்னா எனக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குமா இருக்காதா? எனக்கு எது வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி எனக்கே உண்டு, இருக்கும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு செடிகளுக்கும். அப்போ இந்த நுணுக்கத்தை புரிஞ்சுக்கோங்க, இதுக்குள்ள இருக்கிற தகவல் தெரிஞ்சுக்கோங்க. So insects do not attack healthy plants. அதான் உண்மை. நல்ல ஆரோக்கியமா இருக்கக்கூடிய செடிகளை எந்த பூச்சிகளும் தாக்காது. இந்த நுணுக்கங்களை யாரு புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா எது ஆரோக்கியமான செடி எது ஆரோக்கியமற்ற செடிங்கிறத ஒரு விவசாயி புரிஞ்சு செய்ய நடக்க முடியுதோ அந்த சூழல்ல விவசாயத்துல எப்பவுமே ஆஹ் நட்டங்கிறது வராது. தெளிவா செஞ்சாலே போதுமானது. இந்த நுணுக்கம் புரியாம தான் நிறைய பேர் தவறு பண்றாங்க. சோ அதை வந்து தெரிஞ்சுட்டு பண்ணுங்க. நீங்க ஒரு வீட்டு தோட்டம், ஒரு தற்சார்பு வீட்டு தோட்டம் ஆரம்பிச்சு கூட தனக்கான காய்கறிகள் கொஞ்சமாச்சும் பூர்த்தி செய்யுங்க. இதன் மூலியமா நம்ம பணம் மிச்சமாகும் நமக்கு. அதுக்காக எவ்வளவு செலவு பண்றோம், அதே மாதிரி நஞ்சில்லா காய்கறிகள் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய குடும்பத்தாருடைய ஆரோ ஆரோக்கியம் எல்லாமே மேம்படும். இப்படி பல தகவல்கள் இருக்குதுங்க. ஒரு வீட்டு தோட்டம் மட்டும் ஆரம்பிச்சாலே நம்மள அறியாம ஒரு சமுதாய பணியிலையும் ஈடுபடுத்த முடியும். நான்லாம் ரெண்டாயிரத்தி ஏழுல வெறும் நாலு பெயிண்ட் பக்கெட்ல ஆரம்பிச்சதுதான் இன்னைக்கு மூணு ஏக்கர்ல விதை தீவை வந்து உருவாக்குற அளவுக்கு வளர்ந்திருக்கு. நான் அன்னைக்கு நினைக்கல, நாலு பெயிண்ட் பக்கெட்ல வச்சுட்டு என்னத்தை சாதிக்க முடியும்னு எல்லாரும் கேள்வி கேட்ட காலங்களும் உண்டு. ஆனா இத்தனை வருஷம் கடந்தாலும் அது எத்தனை சொல், எத்தனை பேச்சு, எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதுக்காக அசராம நம்ம நின்னா மட்டும் போதும், நம்மளால ஜெயிக்க முடியும். அதை வந்து நான் களத்துல இறங்கி அனுபவப்பட்டுட்டு அந்த பதிவைத்தான் நான் இங்க பதிவு பண்றேன். இதே மாதிரி ஒவ்வொரு மரபு ரகங்களை தேடி தேடி பயணம் பண்ணி ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. உங்க கையில கடத்தும் போது அதை பொக்கிஷமா பாதுகாத்து வைங்க. அப்ப இந்த மாதிரி மரபு ரக விதையெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் சொல்றது உண்டு. இது மாதிரி இயற்கை சார்ந்த நிகழ்வுகள் எல்லாம் நிறைய நடக்குது. அந்த மாதிரி நிகழ்வுகள்ல வந்தீங்கன்னா மரபு ரகங்கள், பாரம்பரிய ரகங்கள், நாட்டு ரகங்கள் எல்லாமே கிடைக்குது. அது மாதிரி இடங்கள்ல வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு பெரிய விவசாய நிலங்கள் வச்சிருக்கவங்க கூட தற்சார்புங்கிற ஒரு வீட்டு தோட்டங்கிற ஆய்வு தோட்டத்தை முதல் வைங்க. நம்மளோட மண் சார்ந்த ரகத்தை வச்சா மட்டும்தான் நல்ல மகசூல் கிடைக்கும். நம்ம மண் சார்ந்த ரகம் எதுவுமே தெரியாம இருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழல்ல கிடைக்கிற விதையை வாங்கிட்டு போய் உங்க மண்ணுல வைங்க. எந்த ரகம் உங்களுக்கு நல்ல மகசூல் கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியோட அந்த செடி வருதோ அத நம்மளோட மண் சார்ந்த ரகமா பாவிச்சு அதுல விதைகளை அதிகமாக பெருக்கம் பண்ணி நீங்க ஏக்கர் கணக்குல விவசாயம் பண்ணலாம். இந்த நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. விதைகளே நமக்கு பேராயுதம். விதைகளை காப்பாத்தி நம்ம வைக்க வேண்டியது முக்கியமானதும் கூட. ஒரு சின்ன கதையோட முடிச்சுக்கிறேன். கிபி எழுபத்தி மூணுல பாத்தீங்கன்னா ரொமானிய படைகள் இருக்கு இல்லையா, அது வந்து இஸ்ரேல்ல இருக்கிற மாசாடாங்கிற ஒரு மலை கோட்டையை முற்றுகையிட்டுச்சு. அப்ப என்னன்னா அங்க உள்ள இருந்த ஆயிரக்கணக்கான யூதர்கள் ஒரு வருட காலங்களாக அங்க உள்ள இருக்கிறாங்க. கோட்டை சுவர் உடைபடுது. ஷார்ட்டாவே ரொம்ப சிம்பிளாவே முடிச்சிடுறேன். அப்ப உடைப்படும் போது உள்ள பார்க்கும்போது அவங்க எல்லாருமே அங்க இருந்த பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாமே தற்கொலை பண்ணிட்டு இறந்துடுறாங்க. இதைத்தான் அவங்க பார்க்கப்படுது. இதுக்கப்புறமா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகள் கழித்து இந்த மலைக்கோட்டை மீண்டும் கண்டுபிடிக்கப்படுது. சரிங்களா? அப்போ அங்க இருந்த பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்றாங்கன்னா அருங்காட்சியகத்துல வந்து வச்சிடுறாங்க. அப்படி வைக்கும் போது பார்வைக்காக எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. அப்போ சாரசலங்கிற ஒரு மருத்துவர் வந்து என்ன பண்றாரு, அதை பார்வையிடுறாரு. அது எடுத்ததுல இருந்து நாற்பது ஆண்டு காலம் கழிச்சு. அப்போ நாற்பது ஆண்டு அந்த அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டிருக்குது. இதை பார்த்த உடனே அவருக்கு தோணி இருக்குது. அவர் கண்ணுல பட்டது என்ன பட்டதுன்னா, டேட்ஸ் இருக்குல்ல, பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டைகள். அந்த ஒரு ஆண்டு காலம் உள்ள இருந்தாங்க இல்லையா, அப்ப அந்த உலர் பழங்களை தான் அவங்க உள்ள இருந்த மக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த விதைகள் இருக்குல்ல, அதெல்லாமே அங்க இருந்து சேகரிச்சு அதெல்லாம் வச்சிருந்திருக்கிறாங்க. அப்போ இந்த விதைகளை பார்த்த உடனே அவருக்கு தெரிஞ்சிருக்குது, இது வந்துட்டு ஜூடியன் டேட்ஸ், ஜூடியாங்கிற நகரத்தினுடைய பேரிச்சம்பழம். அந்த இனமே அழிஞ்சுபட்ட சூழல்ல இந்த விதையை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அவர் பேசாம கடந்து போகணும்னா கூட கடந்து போயிருக்கலாம். ஆனா அவருக்கு இது அழிஞ்சு போ அழிஞ்சு போனதுன்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு இதை ஏன் நம்ம முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட அந்த விதைகளை கொஞ்சம் கேட்டிருக்கிறாரு. அவங்க இது ஆய இது ரெண்டாயிரம் வருடம் பழமையாயிடுச்சு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடம் கழிச்சு மாசான கண்டுபிடிக்கப்பட்டு அந்த கோட்டை அங்க இருந்து விதைகளை எடுத்து அருங்காட்சியகத்துல நாற்பது வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் நீங்க வந்து கேக்குறீங்க, இதெல்லாம் முளைக்காது, இது எதுக்குன்னு தர மறுக்கிறாங்க. இருந்தாலும் போராடி போராடி வாங்கினார். அதை மறுபடியும் மறுபடியும் போய் வாங்குறாரு. ஒரு அஞ்சு விதைகளை மட்டும் முத கொடுக்குறாங்க. அந்த அஞ்சு விதையை கொண்டுட்டு வந்து இளம் சூட்டான தண்ணியில, வார்ம் வாட்டர்ல அதை நல்லா கழுவிட்டு, சரிங்களா, கடற்பாசியால ஏற்பட்ட அந்த கம்போஸ்ட் பயன்படுத்தி அதை முளைக்க வைக்கிறாரு. ஏன்னா ரொம்ப ஆண்டுகள் பழமை பல ஆயிடுச்சு அந்த விதையினுடையது. அப்ப முளைக்குமான்னு தெரியாது, இருந்தாலும் ஒரு முயற்சி பண்ணி பண்றாரு. அதுல ஒரே ஒரு விதை முளைச்சு வருது. சரிங்களா? முளைச்சு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அது ஆண் மரம் ஆயிடுச்சு. அப்ப என்ன பண்றது? மறுபடியும் நடந்த தகவலை போய் அங்க போய் சொல்லி மீண்டும் ஒரு முப்பது விதைகள் அவருக்கு கிடைக்குது. அதை வாங்கிட்டு வந்து போட்டு அதுல ஒரு பெண் மரம் வந்து அதன் மூலியமா மறுபடியும் அழிஞ்சே போன அந்த ஜூடியா ஆஹ் பேரிச்சம் பழத்தினுடைய காடே இன்னைக்கு உருவாகி நிக்குது. அன்னைக்கு அவரு நினைச்சிருந்தாருன்னா அது ஒண்ணுமே இல்லாம போயிருக்கும். அவர் முயற்சி பண்ணலைன்னா எதுவுமே இல்லாம அழிஞ்சது அழிஞ்சதாவே போயிருக்கும். இப்படி ஒரு வரலாற்று ஒரு விதை, இதுதாங்க விதையின் கதைங்கிறது. அப்போ ஒவ்வொரு ரகங்களும் இன்னைக்கு நாங்க தேடி எண்ணூறுக்கும் மேற்பட்ட மரபு ரக விதைகளை, காய்கறிகள், கிழங்கு வகைகள் இத்தனையும் ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு இடங்கள்ல பயணம் பண்ணி இன்னைக்கு எடுத்துட்டு வந்துட்டு வச்சிட்டு இருக்கிறோம்னா இதுக்கு ஒவ்வொரு ரகத்துக்கு பின்னாடி ஒரு விதையின் கதை இருக்குதுங்க. எப்படி கிடைச்சது, எத்தனை பேர் வச்சிருந்தாங்க, எப்படி பாதுகாத்தாங்க, எத்தனை வருடங்களாக அவங்க இருந்ததுன்னு ஒவ்வொரு கதை இருக்குது. இதைத்தான் நான் வந்து குமுத மண்வாசனையில வந்து விதையின் கதைன்னு சொல்லிட்டு மரபு விதைகளின் மறுபயணம்னு சொல்லி ஒரு இதழ்ல வந்து நான் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்தேன். ஒரு இருபத்தி மூணு இதழ் வரைக்கும் கிட்டத்தட்ட நூறு ரகங்களுக்கு மேல அதுல கவர் பண்ணியிருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒவ்வொரு ரகத்துக்கு பின்னாடி கதைகள் இருக்கு. நீங்க ஒரு விதையை வாங்கினீங்கன்னா கூட அது சம்பந்தப்பட்ட தகவல்களை எல்லாம் எடுங்க, அதனுடைய முக்கியத்துவத்தை அடுத்து கை மாத்தி விடும்போது சொல்லி கொடுங்க, விதையினுடைய கதையை சொல்லி கொடுங்க. அப்பதான் அதோட வேல்யூ தெரியும், அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும், என்ன கஷ்டப்பட்டு அது இன்னைக்கு நம்ம கைக்கு வந்திருக்குங்கிறது தெரியும். இன்னைக்கு இருக்கிற ரகங்களும் அவ்வளவு ஈஸியா வந்து கிடைக்கப்படல. நம்ம ஐயா நெல்ஜெயராம் ஐயா இருக்கட்டும், நம்மாழ்வார் ஐயா, எல்லாருமே இதுக்காக போராடின அத்தனை பேருமே ஒவ்வொரு விதைகளையும் தேடி எங்கெங்கெல்லோ பயணம் பட்டு கொண்டுட்டு வந்து இன்னைக்கு சேர்த்திருக்கிறாங்க. இயல்பா கிடைக்குது. அத காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய கடமையும் கூட. இது ஒரு வாழ்வியல் முறை, இது வந்து ஏதோ தனியா ஒரு வேலை கிடையாது. வாழ்வியல் முறையை அதை நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ வேண்டியது. அப்போ நமக்கு முன்னாடியே இந்த ஜூடிய டேட்ஸ், இந்த இது வந்து ஒரு வரலாற்று சின்னமா இன்னைக்கு அந்த வரலாற்று கதையா நிக்குதுன்னா அதை அன்னைக்கு எடுத்து அவரு வளர்க்க முயற்சி பண்ணி அதுல வெற்றி அடைஞ்சதுனாலதான். இல்லைன்னா அது இருக்குமா? இருக்காது, யாருக்குமே தெரியாம போயிடும். இப்படி இருக்கிற ஒவ்வொரு கதைகளுமே ஒவ்வொரு ரகங்களுக்கு பின்னாடி இருக்குது. இதை எல்லாருமே காப்பாத்தி கொண்டு போங்க. நமக்கு வந்து விதைகள் தான் பேராயுதம். எத்தனை அழிஞ்சாலும் சரி, உணவு மட்டும் நமக்கு நஞ்சில்லா உணவு கிடைக்கணும்னா கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு விவசாயி நம்ம உருவாகி ஆகணும். வீட்டுக்கு ஒரு விவசாயினா பெரிய அளவுல ஒர்க் பண்ணணும்லாம் நமக்கு கிடையாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு கீரையோ ஏதோ ஒரு ரகத்தையாவது நம்ம காப்பாத்தி அடுத்த தலைமுறைக்கு வச்சுட்டு போகணும். இப்படி நீங்க செஞ்சீங்கனாலே அறிந்தோ அறியாமலோ நம்ம எல்லாருமே ஒரு சமுதாய பணியில ஈடுபட்டு இருப்போம். வீடுதோறும் விதை வங்கிகள் உருவாகணும்.
பெண்கள் கையில நம்ம மரபு ரக விதைகள் பாதுகாத்து அடுத்து கடக்கணும். மரபு சார்ந்த அனைத்தையுமே நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்லணும். இப்படி ஒரு நிகழ்வுகளை எடுத்து நடத்துறது அஹ் ரொம்ப சாதாரண விஷயம் எல்லாம் கிடையாதுங்க. இது எல்லாரும் அப்படியெல்லாம் பண்றதும் கிடையாது. இப்பதான் ஒரு சில பள்ளிகள் வர்றாங்க. அதுக்காக முதல்ல இந்த பள்ளிக்கு நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கணும், நன்றியும் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு நிகழ்வை எடுத்து நடத்தலைன்னா எங்களை மாதிரி ஆட்களும் அந்த தேவை, அதுக்காக ஒரு தேடல் இருக்கக்கூடிய மக்களும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்காது. அப்போ எங்க கிட்ட எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். நாங்க எல்லாருமே களத்துல இறங்கி நிறைய வேலை பார்க்கிறோம். ஆஹ் ஒவ்வொரு ரகங்களை பத்தி, விதைகளை பத்தி எத்தனையோ இருக்கு, அவ்வளவோ செய்யறோம். ஆனா களத்துல செஞ்சுட்டு இருக்கிறவங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் நிறைய சிரமங்கள் இருக்குது. நாங்களே எல்லா வேலையும் செய்யறது கஷ்டம். ஆனா இது ரொம்ப ஈஸியான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. நாங்க என்ன மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோமோ, இந்தாங்க நாங்க வந்து இந்த மேடைகள்ல ஏற்பாடு பண்ணிக்கிறோம், நீங்க இயல்பா கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிறத காமிச்சு கொடுத்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே நன்றி சார். இன்னைக்கு இங்க எல்லாருக்குமே நான் இங்க கொடுத்தது எல்லாமே பாத்தீங்கன்னா விதைகள் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதைகளை தான் நான் இங்க தூவிட்டு இருக்கிறேன். இந்த விதைகள் இன்னைக்கு கூட முளைக்கலாம், இல்ல ஒரு வாரம் கழிச்சு முளைக்கலாம், அஞ்சு வருஷம் கழிச்சு முளைக்கலாம், இல்ல இந்த ஜூனியர் கேட்ஸ் மாதிரியே ஆயிரம் வருடங்கள் கூட கழிச்சு முளைக்கலாம். ஆனா தகவலை கடத்தி போய்கிட்டே இருங்க, விதைகளே பேராயுதம். நன்றி.